வணக்கம். நீலகிரி ஸ்டைலில் குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பேஸ் வந்து அங்கேயே கிடைக்கக்கூடிய, இது பேர் வந்து சண்டாமல்லி பீன்ஸுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக டபுள் பீன்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பாருங்கள். இதுதான் பேஸு. அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இதை வச்சு ஒரு நீலகிரி ஸ்டைலில் ஒரு குருமாங்க. முதல்ல உருளைக்கிழங்கை கட் பண்ணி தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா பீன்ஸு, கேரட்டு, அதில் பச்சை பட்டாணி, அந்த சண்டாமல்லி இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பீட்ரூட்டையும் தனியாக வேக வச்சு வைக்கணும். தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதுக்காக. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம் இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கடுத்து கொத்தமல்லி தழை, தேங்காய் இதையும் தனியாக அரைச்சி வச்சுக்கணும். பேஸ் வந்து இதுதாங்க, கொத்தமல்லி தான். பார்க்கவே க்ரீனரியாக இருக்கும். இதுதாங்க நீலகிரி ஸ்பெஷல் வெஜ்ஜு குருமா. இதுதாங்க பேஸு. ஒரு கடாயில் எண்ணெய் போட்டுக்கணும். போட்டுட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு பொரிச்சிடலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுது. இதை அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்துடலாம். இதில் தக்காளியும் சேர்த்துருக்கேன். தக்காளியை முழுசாக போடாமல் அரைச்சி போட்டு சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்புத்தன்மையும் அதில் முழுமையாக இறங்கும். இதில் உப்பு போட்டு வேக வச்ச காய்கறி, பட்டாணி, அந்த பீன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இதில் எல்லாம் ஒன்றா வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியோடு சேர்த்துடலாம். வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். காய்கறியில் உப்பு போட்டு வேக வச்சனால இப்போ கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா கொதித்து வந்துடுது. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தேங்காய் கொத்தமல்லி விழுதை நம்ம சேர்த்துடலாம். இதை எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி விட்டு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாதுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். அப்போ தான் அதனுடைய பசுமைத்தன்மை மாறாமல் நல்லாவும் இருக்கும். இதில் சேர்ந்து இந்த சூட்லேயே எல்லாமே வெந்து நல்லாவும் இருக்கும். கொஞ்சமாக இதில் பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையில் சேர்த்துடலாம். ஒரு சுவையான நீலகிரி ஸ்டைலில் வெஜிடபிள் கிரேவி ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.